Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு இலவச தையல் இயந்திரத்தை வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிச்சு பெறுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன தகுதிகள்லாம் இருக்குது இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெகுலராக சொல்கிற மாதிரி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்கீம் நேம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா சத்தியவாணி முத்து அவர்களின் நினைவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சு நிறையா வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கொடுத்துட்டு வராங்க. இந்த திட்டத்தில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி பயனடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அதாவது என்னவா இருக்கணும், யாரெல்லாம் இதுக்கு வந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஊனமுற்ற ஆண் பெண், இந்த மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான எலிஜிபிள் வந்து அடைவாங்க. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்களாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியாது. இந்த மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் ஆயிருவீங்க. அதுக்கப்புறம் இதுக்கான தகுதிகள், அதாவது ஒவ்வொரு ஸ்கீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகுதியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த தகுதிகளை பற்றி பார்ப்போம். தகுதிகள் ஃபஸ்ட்டு என்னென்னா படிப்பு, அதாவது பட்டய படிப்பு முடித்திருக்கக்கூடாது. சுத்தமாக சொல்லப்போனால் நீங்கள் வந்து படிப்பு வந்து கொஞ்சம் தான் படிச்சிருக்கணும், அதாவது ஸ்கூல் தான் படிச்சிருக்கணும், வேறு டிகிரி இந்த மாதிரி வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வயது வரம்பு பார்த்திங்கன்னா 20லேருந்து 40க்குள்ளே இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. தையல் அனுபவம் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது தையல் எனக்கு வந்து தைக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்து வேணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தையல் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து கவர்மெண்ட் படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து ஒரு ஸ்கீம் இருக்குது, பிரதான் மந்திரின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமு, PMAVY அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் போய் நீங்கள் வந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு இலவசமாக வந்து தையல் மிஷின் சர்டிஃபிகேட் வந்து தருவாங்க. அந்த வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குன்னு தனியாக சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம், எப்படி போய் நம்ம அப்ளை பண்ணணும் அந்த ஸ்கீமுக்கு, எங்கே போய் படிக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் தனியாக ஒரு வீடியோவாக நம்ம மேக் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா 72,000க்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 தகுதிகள் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடலாம். இதுக்கு வந்து தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விதவையாக இருந்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ், கைவிடப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், இந்த 3 பேரும் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த 3 பேருக்கான சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கான சான்றிதழ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இ-சேவை மையத்தில் போய் டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தையல் கற்பதற்கான சான்றிதழ், அதாவது நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா அந்த சான்றிதழ் இருக்கணும், அதாவது முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வருமான வரி சான்றிதழ், income certificate, community certificate, Aadhaar card, ஒரு ஃபோட்டோ, இது எல்லாமே எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு உள்ளேயே இருக்கும். அங்கே போய் அவங்ககிட்ட போய் கொடுத்தாலே போதும். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்க தேவையான ஆவணத்தை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஆவணத்தை பூரா அட்டாச் பண்ணி இதை போல் நீங்கள் போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Application Form வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த சமூக அலுவலர் அவங்களே போய் கொடுப்பாங்க. அப்படி அங்கே நீங்கள் டேரெக்டாக போக முடியாத பட்சத்தில் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எடுத்து வீட்டில் இருந்தபடி நல்லா தரவாக ரீட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபில் பண்ணி அந்த ஜெராக்ஸையும் இணைச்சி அப்புறம் போய் கொடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபார்ம் வந்து பார்ப்போம் எப்படி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்ணப்ப படிவம், அதாவது அப்ளிகேஷன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேம் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு அப்ளை பண்ணணுங்கிறது அவங்களோட நேமு, அவங்க வந்து மேலா ஃபீமேலா, அவங்களோட address, date of birth, caste, அவங்க வந்து இதில் வந்து என்ன புவராக இருக்காங்க, ஹேண்டிகேப்னா ஹேண்டிகேப்னா வந்து டிக் பண்ணிக்கோங்க. அனுவல் இன்கம் அதாவது 72,000க்குள்ளேங்கிறத போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதெல்லாம் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இந்த ஆவணங்கள் எல்லாமே பின்னாடி இணைச்சி அந்த சமூக நல ஆய்வாளர்கிட்ட போய் கொடுத்தாலே போதும். இந்த ஸ்கீமுக்கு வந்து சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் வந்து வேறு எங்கேயுங்கிற போய் அலையணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இந்த ஸ்கீம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து குறைந்தபட்சம் கிடையாது. படித்தவங்களுக்கும் சரி படிக்காதவங்க நிறைய பேருக்கு இந்த ஸ்கீம் இருக்கிறது தெரியாது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க அதிக அளவில். உங்களுக்கு வந்து எந்த ஸ்கீமை பற்றி வீடியோ வேணுங்கிறத வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்து நான் வந்து போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.